ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 14. இந்த உலக இருப்பு என்பது தீவிரமான விருப்பத்தினால் உண்டாவது. என்னிடத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. துயரம் என்பது இருளில் உண்டாகும் மாறுதலால் ஏற்படுகிறது. என்னிடத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. மகிழ்ச்சி என்பது தூய்மையில் உண்டாகும் மாறுதலால் ஏற்படுகிறது. என்னிடத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தை எந்த வழியிலும் மாற்ற முடியாது. இந்த பிரபஞ்சம் மாறிக்கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது என்றாலும் பிரம்மம் மட்டும் எப்போதும் தன் சாராம்சம் மாறாமல் தனித்த ஒன்றாக, அசைவுகள் இல்லாத, எப்போதும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கும். ஒரு மனிதன் மேடையில் ஏறி நடனமாடுகிறான் என்றால் அவன் மட்டும்தான் மனிதன். நடனமாடாத மற்றவர்கள் மனிதன் இல்லை என்றாகிவிடுமா? ஒன்று படைக்கப்பட்டு அசைவுகளுடன் உள்ளது என்றால் அது அதன் உண்மையான குணத்திலிருந்து மாறுபட்டு விட்டது என்றாகிவிடுமா? அதே போலத்தான் பிரம்மம் தன்னை பலவாறு வெளிப்படுத்திக் கொண்டாலும் அது தன் உண்மையான நிரந்தரமான சாராம்சத்திலிருந்து வெளிவருவதில்லை. நாம் நம் அறியாமை நிலையில் இருக்கும்போது நாம் நடனத்தில் மூழ்கிய மானிடராக இருப்போம். மேலும் நமக்கு இந்த நடனத்தை நிறுத்துவதற்கான விருப்ப தேர்வு இருக்கிறது என்பதை மறந்த நிலையில் இருக்கிறோம். எது ஒன்று நமக்குள் அசைவில் நடனத்தில் உள்ளதோ அது அசைவில்லாத நிலையான பிரம்மமே ஆகும். நாம் யார் என்பதை அறிந்து கொள்ள அவ்வசைவுகளை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அசைந்து கொண்டிருக்கும் ஒன்று பிரம்மம் என்பதை உணர்ந்து கொள்ளல் வேண்டும். 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 15. துக்கமோ அல்லது வருத்தமோ ஏற்படுத்துகின்ற எந்த விதமான செயல்களையும் நான் செய்யவில்லை. சந்தோஷம் மற்றும் வழிகள் மூலம் செயல்படும் எனது மனதுக்கு எனக்கில்லை. என்னிடம் தனிப்பட்ட இருப்பு என்று ஒன்று கிடையாது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. அனைத்து செயல்களும் பிரம்மமே செய்கிறது. ஏனென்றால் பிரம்மத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. பிரம்மத்திற்கு தானே அனைத்தும் என்பது எப்போதும் தெரியும். ஆகவே அது தன்னை இந்த இருமையான உலகத்தில் தனித்து செயல்களை செய்கின்ற ஒன்று என்றோ, தனித்து வாழ்கின்ற ஒன்று என்றோ, வரையறுக்கப்பட்ட மனதுடன் கூடிய ஒன்று என்றோ எப்போதும் தவறுதலாக புரிந்து கொள்ளாது. மேலும் பிரம்மம் தன்னை அறியாமை மூலம் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தாலும் அது தன் சுய ஞானத்தை இழக்காமல் இருக்கும். ஏனென்றால் அதற்கு தன் உண்மையான குணம் பற்றி நன்றாக தெரியும்.
எங்குதான் பிரம்மம் தன்னை பற்றிய சுய ஞானத்தை இழக்கும்? நாம் அனுபவத்தால் பிரம்மம் பற்றி எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் தண்ணீரில் எழுதுவதற்கு சமம். எதுவுமே பிரம்மத்திற்கு வெளியே இல்லை என்பதையும் நானும் அதுவேதான் என்பதையும் அறிந்து கொண்டால் போதுமானது. மூன்றாம் அத்தியாயம், ஸ்லோகம் 16. நான் அசைவுகள் மற்றும் அசைவுகளற்ற உறுதியான மற்றும் சந்தேகத்தன்மை ஆகியவற்றின் இறுதி நிலை. நான் தூக்கம் மற்றும் விழிப்பு நிலை, நல்லது மற்றும் தீயது ஆகியவற்றின் இறுதி நிலை. பலம் மற்றும் பலவீனம், நிறைவான மற்றும் நிறைவற்றவை அனைத்தும் என்னுள் கரைந்து விடுகின்றன. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தை உணர்ந்து விட்டால் இந்த முழு உலக படைப்புகளும் அழிந்துவிடும். அதாவது இந்த உலக படைப்புகளில் உள்ள ஒவ்வொன்றும் தனிப்பட்ட வஸ்து என்கிற உணர்வு அழிந்து அனைத்துமே பிரம்மஸ்வரூபமாக தோன்றும். பிரம்மமாக காண்பவர்கள் பிரம்மத்தை மட்டுமே காண்பார்கள். நாம் வரையறுக்கப்பட்ட இந்த மொழி என்னும் மூலத்தினால் விளக்கங்கள் அளிக்கிறோம். ஆனால் எந்த ஒரு மொழி அல்லது வார்த்தைகள் மூலம் உண்மையான சாராம்சத்தை சரியாக வர்ணிக்க முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கவில்லை. பிரம்மம் மட்டுமே நிஜம், அது மட்டும்தான் உள்ளது. அதை உணர்ந்து கொண்டால் எதுவும் அதை விட்டு வெளியே பிரகாசிக்கவில்லை என்பதும் விளங்கிவிடும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.